First captain of the ship Vanitha Vijaykumar, hats off to you. எப்படி சொல்கிறது, ரொம்ப வருஷமாக நல்ல பழக்கம். எப்படின்னா ஒரு பிரேவ் அண்ட் போல்ட் லேடி. அவங்க அவங்களே செதுக்கிப்பாங்க, என்ன வேணுமோ அவங்க உருவ என்ன சொல்லுவாங்க உருவாக்கிப்பாங்க. அப்படியே எதை பார்த்து பயப்பட மாட்டாங்க. பட் கைண்ட் ஹார்ட்டட் ஆக்சுவலி, ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாலும் நான் கொண்டையை கூட்டி கட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோலி முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அப்போ யோசிச்சு இவங்கெல்லாம் வச்சு ஹேண்டில் பண்ணோன்னா அந்த கேப்டன் ஆஃப் the ஷிப்பை வந்து எவ்வளோ ஒரு டானாக வந்திருப்பாங்க அப்படின்னு. அப்புறம் இந்த படத்தில் என்ன ஒரு ரெண்டு ப்ளஸ் பாயிண்ட் எனக்கு ரொம்ப முக்கியம் என்னென்னா, என்னோடய டார்லிங்ஸ் ஆக்சுவலி, என்னோடய மாஸ்டர் ராபர்ட் டார்லிங் மாஸ்டர் அவர் லீடாக பண்ணியிருக்காரு, கூட வனி டார்லிங் அவங்க பண்ணியிருக்காங்க. அப்புறம் இங்கே இருக்கிறவங்க ஒரு ஒருத்தவங்க பற்றி சொல்லலாம், ஒரு கதை இருக்குது. எப்படி சொல்கிறது, சார்மிளா அக்கா மேடம் அவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் அம்பிகா மேடம் எவர்கிரீன், எல்லாருக்கும் ஃபேவரட். ஆக்சுவலி நான் கல்யாணம் பண்ணி லவ் பண்ணுறதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு சாங் பாடுவேன் என் ஒய்ஃப் கிட்ட, கண்மணியே பேசி, இதை வச்சு தான் பாட்டு தான் கொஞ்சம் ஐஸ் வைப்பேன். இன்றைக்கி மார்னிங் கூட பார்த்தீங்கன்னா ஃபேவரட் ஹீரோயின்ஸ் யார், டூ கே கிட்ஸா எயிட்டிஸ் கிட்ஸாக கேட்டாங்கன்னா எயிட்டிஸ் கிட்ஸ் தான் போட்டு அதில் ஒரு ஹார்ட்டின் கொடுத்துட்டு ஸ்டேட்டஸில் வச்சேன். மேம் நான் அவ்வளோ ஃபேவரெட்டு, அப்போ மயில்சாமி அப்பாவுக்கும் நீங்கள் தான் ஃபேவரெட்டு, எல்லாருக்கும் நீங்கள் தான் ஃபேவரெட். அடுத்தது கணேஷ் மாம்ஸ் இருக்கார். அவர் சொன்னார், எல்லாம் சொன்னல ஃபேமிலி மாதிரி. அவர் ஒரு நல்ல வார்த்தை சொன்னார் ஜோவிகாவை பற்றி. நல்லா எல்லா ஒர்க்கும் நல்லா பண்ணாப்புல, ப்ரொடக்ஷனில் பார்த்துட்டாரு, டைரக்ஷனில் பார்த்துட்டாங்க, எல்லாமே உளுந்து கவனிச்சாங்க. அது காரணம் வந்து அவங்க அம்மா அந்த சின்ன வயசுலேருந்து அப்படி வளர்த்தாங்க. அந்த குழந்தைய நான் வந்து குழந்தையில இருக்கும்போதே பார்த்துருக்கேன் நான். அந்த மாதிரி ஒரு வீட்டில் வந்து யார் வந்தாலும் அவங்கள வந்து கொஞ்சம் welcome பண்ணுறதா இருக்கட்டும், சின்ன வயசுலேயே நல்லா சமைக்கிறது, ஒரு நல்ல கேர், ஒரு வீடை எப்படி பார்த்துக்கணும், அது ஒரு பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, வனிதா வந்து அவங்கள சூப்பராக வளர்த்துருக்காங்க. அதுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். அதனால தான் இந்த அளவுக்கு அந்த படம் சூப்பராக ப்ராடக்ட் ப்ரொடியூசராக அவங்க வந்து நிற்கிறாங்க இந்த படத்தில். டைட்டில் கார்டில் ஜோவிகா வனிதா விஜயகுமார்னு பேர் இருக்குது. அதுக்கப்புறம் வசந்தபாலன் சார், அவர் என்னோடய ஃபேவரட். அவருக்கும் என்னோடய லவ் லைஃப்பில் ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்குது ஆக்சுவலி. ஏன்னா வெயில், அதுக்கப்புறம் திருவண்ணாமலையில் நான் காரில் போகும்போதெல்லாம் அப்போ தான் வந்து அங்காடி தெரு சாங் வந்து, அப்போ என்னோடய பிரதர் சொல்லுவார், நான் ஒரு சாங் போடுறேன், டக்குன்னு இதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி சாங் போட்டு அனுப்பு, டக்குன்னு எந்த கோவமாக இருந்தாலும் முடிஞ்சிடும் அப்படின்வாங்க. ஸோ சாரோட சாங்ஸ்லாம் அதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் தனஞ்சயன் சார், அவர் வந்து எங்கள் ஃபேமிலிக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டர் ஆக்சுவலி. அப்பா என்ன ஒரு பார்க்கணும் சார், உதவி வேணும் அப்படின்னு சொன்னாரோ, தனஞ்சய் சார் கிட்ட பேசினாரோ, அடுத்த அடுத்த நிமிஷம் வந்து அவரை வந்து காண்டாக்ட் பண்ண முடியும். என்ன பிஸியாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் வந்து is a good communicated guy actually. அந்த ப்ளஸ் பாயிண்ட்டு வந்து அவர்கிட்ட இருக்குது. அதை எல்லோரும் நான் வந்து கற்றுக்கிறோன்னு ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். Thank you sir. அதுக்கப்புறம் நம்ம சென்டர் டார்லிங், சென்டர் பீஸில் நல்லா குபேரனுக்கு இங்கே வச்சுட்டாங்க, அவர் வச்சிருக்கலாம், செம்மையாக இருந்திருப்பார். எங்கள் ஃபேமிலி செல்லக்குட்டி அவர். அதாவது நிறையா சின்ன வயசுக்காரருக்கும் அப்புறம் தேவாப்பா இருக்காங்க, நிறைய கதைகள். ஒரு வித் பெர்மிஷன் நான் ஒன்று சொல்லிக்கிறேன் ஆக்சுவலி. எங்கள் அப்பா வந்து தீவிர எம்ஜிஆர் பக்தர் ஆக்சுவலி. அந்த படம் அவர் சாங் மட்டும் தான் ஓடிட்டு இருக்கு. நான் ட்ரெண்டு மாறிட்டேன். அப்போது எங்கள் அப்பாவும் நானும் பேசிகிட்டு இருக்கும்போது, அப்பா அந்த சாங் கேட்டிங்களா நம்ம டார்லிங் இவர் ஸ்ரீகாந்த் என்ன சாங்கடா அப்படின்னு, ஆ முகதல்லாக்கு தானடா அப்படின்ப்பா, பீட்டு கேட்டிங்களா ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னா மியூசிக் போட்டு காமிக்கிறேன், ஒரு நிமிஷம் இருடா யூடியூப் போடுறா அப்படின்றாரு. ஏன்பா அப்படின்னு, போடுற எம்ஜிஆர் பாட்டு அப்படின்னாரு. என்ன பாட்டுப்பா அப்படின்னாரு. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அப்பா எங்கே கேட்ட மாதிரி இருக்கு. டேய் இதில் தான்டா இதே வந்துச்சு, நீ இதை வந்து என்கிட்ட சொல்றியா? சரிப்பா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, நான் இதை ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னு. அந்த மாதிரி ரொம்ப ஜோவியல். அது இப்போ இருந்த ட்ரெண்டுக்கு வந்து எல்லாருக்கிட்டையும் இப்போ எப்படி ரீச் ஆகணுமோ அந்த அளவுக்கு சூப்பராக எல்லாருக்கிட்டையும் சேர்க்குற டேலண்டட் சூப்பர் டார்லிங் அவர். எனக்கும் அல்ட்டியில் சூப்பர் சூப்பர் சாங்ஸ் போட்டு கொடுத்தாரு. Thank you so much darling bro. அதுக்கப்புறம் கிரண் மேடம் ஆக்சுவலி எல்லாரோட ஃபேவரட். நான் என்ன சொல்கிறது, ஸ்கூல் டேஸ்லேருந்து இந்த நியூ படம் வருதுல்ல அப்போத்துலேருந்து அவங்களுக்கு வந்து ஃபேன் ஆக்சுவலி. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வரைக்கும் ஃபேன் ஆக்சுவலி சொல்லிகிட்டு இருக்கேன் நான். எல்லாருமே நாங்கள் கேங்கெல்லாம் வந்து எங்கள் இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் Praveen Lal sir, thank you for நீங்கள் வந்து ஆக்சுவலி எனக்கு பர்சனலாக அவர் தெரியாது, பட் அவர் இங்கே வந்து சப்போர்ட் பண்ணுறாருல, அதான் நம்ம முக்கியம் ஆக்சுவலி. மக்கள் சப்போர்ட் வந்து பட படத்துக்கு தேவை, ப்ரொடியூசர்ஸ் டேரக்டர் வந்து ப்ரொடியூசர் சப்போர்ட் தேவை, அதே மாதிரி டேரக்டர் வந்து ஆர்டிஸ்ட் சப்போர்ட் தேவை. அது அது ஆர்டிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா டேரக்டர் வந்து சப்போர்ட் பண்ணால் தான் அவங்க நடிக்க முடியும். சப்போர்ட் இல்லாமல் வந்து சினிமாவில் எந்த ஒரு விஷயமும் நடக்காது. So support is a important thing. Thanks for coming and support this stage sir. அதுக்கப்புறம் பவர் ஸ்டார் சார், அவரை பற்றி என்ன சொல்கிறது, அவர் கூட நிறைய படம் பண்ணியிருக்கேன். பட் இப்போ ஒரு டைலாக் விட்டார், அதான் டக்குன்னு அதை ஏற்றுக்க முடியல. வெறும் லவ் பண்ணுற சீன் மட்டும் வச்சுட்டாங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன் ஃபாத்திமா அம்மா கிட்ட, அவர் அடுத்த படத்தில் கல்யாணம் பண்ணி வச்சா சந்தோஷப்பட்டிருப்பாரு அப்படின்னு. அதுக்குள்ளே அவரே குவா குவான்ட்டார். என்ன பிளானில் இருக்காருன்னு தெரில. கூட்டம் வரும்போதே மூணு பேர் கூப்பிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம எங்கள் டார்லிங் சதீஷ் ஷ்ரிங் ப்ரொடக்ஷன், அப்புறம் பாலா சார், இந்த படத்தை அவங்க வந்து வாங்கி ரிலீஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். இதுவும் ஒரு பெரிய சப்போர்ட் ஆக்சுவலி. ஒரு படத்தை எடுத்து முடித்து தேட்டருக்கு கொண்டு வரது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வாங்கியிருக்காங்க, வாங்கி ரிலீஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு big thanks. The main man behind that is Mathi sir. அவரை பற்றி சொல்லி ஆகணும். நான் அவர் ஒரு இடத்துல மீட் பண்ணும்போது ஒரு சும்மா ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணோம். ஸோ மீட் பண்ணி பேசிகிட்டு இருக்கும்போது படம் டீசர் பார்க்குறோம், அவரது பார்க்குறோம், எந்த காமிக்கிறோம். பட் யார் யார் இன்னாருன்னு தெரியாது. அப்புறம் இன்னார் மயில்சாமி ஒரு சன்னர் தெரிய வருது. அப்புறம் உங்கள் நம்பர் கான்டாக்ட் நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம். அப்போ அந்த அப்பா இறந்ததுக்கப்புறம் அவர் நம்பரை நான் தான் யூஸ் பண்ணேன். ஸோ நம்பர் சேவ் பண்ணி பார்த்தா ஆல்ரெடி வந்து அவர் பேர் எங்கள் அப்பா சேவ் பண்ணியிருக்காரு. என்னன்னு தெரியுமா சேவ் பண்ணி வச்சிருக்காரு? நல்ல தயாரிப்பாளர். எங்கள் அப்பாவுக்கு வந்து இந்த நேம் டைப் பண்ணுறது, இப்போ ஃபோன் வந்தால் கூட என்கிட்ட கேட்பார், யார்ப்பா ஃபோன் பண்ணுறது அப்படின்னு கேட்பார். அவர் எடுத்து நம்ம பேசினா அப்படி தான் அப்படி தான் பேசுவார். ஸோ அப்படி அந்த நேம் நேம் நான் சேவ் பண்ணும்போது அதில் நேம் பார்த்தீங்கன்னா நல்ல தயாரிப்பாளர் அப்படி இருந்துச்சு. ஸோ நான் சொன்னேன், இதுக்கு மேலே எனக்கு எந்த இது எங்கள் அப்பா அப்படி சேவ் பண்ணியிருக்காருன்னா and you will be very good human. So இது எனக்கு போதும்னு சொல்லிட்டு அவர் கூட நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். கூடிய விரைவில் வந்து எல்லோரும் திருப்பி ஒரு நல்ல ப்ராஜெக்ட் பண்ணுவோம். அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து உங்கள் சப்போர்ட் அண்ட் பிளெஸிங்ஸ் தேவை. Thank you so much, thank you so much, thank you. N favourite லேடியை பற்றி சொல்ல மாட்டேன்னு சொல்லி ஃபாத்திமா மேடம், சாரி சாரி. இவங்க வந்து எனக்கு எவ்வளோ முக்கியம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பாவுக்கு ஒரு வாட்டி ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. அப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கோம். ஸோ பிளட் தரணும். சரியா திடீர்னு வந்து சொன்னோன்னே எல்லாமே வராங்க. அப்போது வந்து கொடுத்துட்ருக்காங்க, யார் யார் கொடுத்தாங்கன்னு தெரியாது. பட் நானும் போகிறேன், சரி பிளட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து உள்ளேருந்து ஒருத்தவங்க வராங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபாத்திமா அம்மா. ஸோ அப்பா வந்து உள்ள ஆப்ரேஷன் நடக்க போகுது நெக்ஸ்ட்டு. ஸோ அதில் முக்கிய பங்கு அப்பா அப்போ நல்லா இருந்தது காரணம் வந்து ஃபாத்திமா பாபா அம்மா. ஸோ அவங்களுக்கு என் மனசார நன்றி சொல்லிக்கிறேன். Thank you, thank you.